எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளுக்கு நம் இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் செய்திக்கான வார்த்தை ஏசாயா முப்பது பத்தொன்பதில், இனி நீ அழுது கொண்டிராய், உன் கூப்பிடுதலின் சத்தத்துக்கு அவர் உருக்கமாய் இறங்கி அதை கேட்டவுடனே உனக்கு மறு உத்தரவு அருளுவார். நம் தேவனாகிய கர்த்தர் நாம் அவரை நோக்கி கூப்பிட வேண்டும் என்பதை எம்மிடமிருந்து அதிகமாக எதிர்பார்க்கிறவர். அப்படியாக நாம் கூப்பிடும்போது எமக்கு உருக்கமாய் இறங்குகிறவர். அது மாத்திரமல்ல, கூப்பிடுதலை கேட்டவுடனே மறு உத்தரவும் அருளி செய்கிறவர். அவ்வாறு மறு உத்தரவு அருளி செய்து எம் அழுகையை மாற்றுகிறவர். அதை அனுபவித்த சங்கீதக்காரன் தன்னை தாழ்த்தி இவ்வாறு கூறுகிறார்: இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்கலாக்கி ரட்சித்தார் என்று. நாமும் மனுஷரிடத்தில் அல்ல, எமக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக எம் கண்களை ஏறெடுக்கும் போது வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எமக்கு ஒத்தாசை வரும். அவராலே அல்லாமல் எமக்கான வாசல்கள் வேறு யாராலும் திறக்கப்பட மாட்டாது. நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி சோதிகளின் பிதாவிடத்திலிருந்து இறங்கி வருகிறது என்று யாக்கோபு ஒன்று பதினேழில் வாசிக்கிறோம். எனவே எமக்கு உதவி வரும் கன்மலையாகிய அவரை நாம் முழு இருதயத்தோடும் விசுவாசிக்கும் போது கர்த்தர் நன்மையானதை தருவார். இதோ உங்களுக்காக ஒரு குட்டி கதை. ஒரு கிராமத்தில் மிகவும் ஏழ்மையான ஒரு சிறுவன் இருந்தான். ஏழ்மை நிலையிலும் அவனிடம் கடவுள் பக்தி நிரம்பவே இருந்தது. ஒரு நாள் அவனுடைய செருப்பு அறுந்து போய் விட்டது. குளிர் நிரம்பிய பொழுதொன்றில் காலணி விற்கும் கடை ஒன்றுக்கு சென்று உள்ளே செல்லாமல் ஜன்னலின் ஊடாக ஏக்கத்துடன் காலணிகளை பார்த்து கொண்டிருந்தான். அப்போது சிறுவனின் தோளில் கரம் ஒன்று படிந்தது. புன்னகை முகத்துடன் பெண்மணி ஒருவர், என்ன பார்க்கிறாய் என்று கேட்டார். எனக்கு ஒரு ஜோடி காலணிகள் தருமாறு கடவுளை கேட்டுக்கொண்டிருந்தேன் என்றான். சிறுவனை உள்ளே தூக்கிச் சென்ற பெண்மணி புழுதி படிந்த அவனுடைய பிஞ்சு பாதங்களை கழுவி பொருத்தமான காலுறைகளையும் காலணிகளையும் தெரிந்தெடுத்து அவனுக்கு அணிவித்தார். தான் தான் இந்த கடையின் உரிமையாளர் என்பதை சிறுவன் ஊகித்திருப்பான் என்று நம்பி, நான் யார் தெரியுமா என்று கேட்டார். சிறுவன் சொன்னான், ஓ தெரியுமே, நீங்கள் தான் கடவுளின் மனைவி என்று. ஓம், நீங்கள் தான் கடவுளின் மனைவி. இதை கேட்டுக்கொண்டிருக்கின்ற எனக்கு அன்பானவர்களே, இந்த சிறுவனுக்கு தெரிந்ததெல்லாம் தனக்கு யாராவது உதவி செய்தால் அது கடவுள்தான். அந்த ஏழை சிறுவன் தனக்கு காலணி வேண்டுமென்று அந்த கடைக்காரரிடம் கேட்க நினைக்கவில்லை. யாரிடம் கேட்டால் தனக்கு அது கிடைக்கும் என்று அவனுக்கு நன்றாய் தெரிந்திருந்ததால் அவன் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். அவனது அசைக்க முடியாத நம்பிக்கையின் நிமித்தம் அவன் கூப்பிடுதலின் சத்தத்துக்கு அவர் உருக்கமாய் இறங்கி அதை கேட்டவுடனே அவனுக்கு மறு உத்தரவு அருளினார். கர்த்தரால் அன்றி எமக்குள்ளே ஒரு காரியத்தை நடப்பிக்க யாரால் முடியும் என்ற இந்த சிறுவனின் விசுவாசம் எம் ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்க வேண்டும். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். எனவே விசுவாசத்தோடு இப்போது நாங்கள் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நாள் வார்த்தைக்காக உமக்கு சோத்திரம் அப்பா. நாங்கள் சிறுமையும் எளிமையுமானவர்கள், ஆனால் நீரோ எங்கள் மேல் நினைவாய் இருக்கிறபடியினால் உமக்கு நன்றி அப்பா. நாங்கள் கூப்பிடுகிற சத்தம் கேட்டு எமக்கு இறங்கி மறு உத்தரவு அருளுங்கப்பா. எம் எண்ணங்கள் ஏக்கங்கள் நிறைவேறும்படி செய்யுங்கப்பா. இந்த ஜெபத்தை இயேசுவின் நாமத்தில் ஏறெடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.